இப்போது பொற்றாமல் வந்து விட்டோம். இருப்பது நான் இசை. என்னங்க பச்சை சட்டை மாமா வரீங்களா போலாம்?
என்னங்க ஏந்திருங்க. என்னதான்டா
ஏய் வரையில போலாம். என்னங்க
தமிழா போயிட்டு வாடா. எங்க வரியா
மாமா
தமிழா? போயிட்டு வாடா.
என்னங்க என்ன பார்த்தோன்னே சில்லு எடுத்துடாதீங்க. இந்த கூட்டத்திலே நீ தான் அழகா இருக்க.
ஐயோ
என்னங்க வரீங்களா போலாம்?
ஏய் தண்ணியாண்ட போயிடலாமா?
வர மாட்டீங்களா?
ஏய் வாடா, எழுதலாம் இல்ல அவன்.
என்னங்க பயமா இருக்குங்க, வாங்கல போலாம்.
கேக்குறியா?
இப்போது அண்ணன் வண்ணம் கொற்றாமல் வந்து விட்டோம். தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும்.
ஏய் தண்ணியாண்ட போக போறேன், அவன் வரமாட்டான்டா.
தண்ணி வருதா?
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். சென்று வருகிறேன்.
அது கூட
மம்மாலவோ மம்மால வாடி அம்மா லக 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 வாடி. அடிய போடி பச்சை தெரு
அடிய போடி பச்சை சிறுக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி
அடிய போடி பச்சை தெருக்கி நான் விழுந்த வடக்கி போட்டத்தில் மடக்கி.
ஓகே புல்லட்டு குண்டு புல்லட்டு குண்டு.
அடிய பொண்ணு கிட்ட வாடி நாத்தா போடி கிட்டால போடி.
கத்தி சண்டை யாரு?
சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கிற.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு என்ன நினைப்ப என்ன?
அஜித் பஜ்ராரு.
Hello madam,
மாடமில்ல தாவர வந்து பூந்துக்கோ.
hello madam, what உசுர்லண்டி,
ஏய் என்னடா சொல்ற?
what problem?
Water no problem.
நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன், இன்னும் எது எதுல வாயை வைப்புன்னு எனக்கே தெரியாது.
ஏய்
பாப்பா ஊ சொல்றியா பாப்பா?
போடா, தானே தானே
ஏய் உனக்கு வரி ஓகே
சொல்றியா பாப்பா?
ஆ
அவனுக்கு வயிறு எரியுது அவனுக்கு.
அம்மா ஊ சொல்றியா?
சேர்ல உக்காந்துருக்குது.
போலாம் போடா.
காலைல காலைல
ஐயோ யுவராஜ் எப்படி பாக்குறான் பாரு. ஆன் பாக்குறான், செல்லே பாக்குறான். ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வாங்க.
ஏய், அந்த பொண்ணை பத்தி என்ன பாட்டு பண்ண?
ஊச்சல்றியா பாப்பா,
இன்னொரு ரெண்டு பாட்டு.
ஊச்சல்றியா பாப்பா, ஊச்சல்.
சரி, அப்படியே உன் விருப்பப்படி ஊ சொல்லிட்டாவா? நீ என்ன பண்ணுவ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
ஒண்ணுக்கு தான் வேற என்ன தெரியும்? டேய், உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
ஐயா, என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாடு.
எந்த நாடு? ஏய்,
அவள் யா?
எந்த நாடு?
நாடு.
அவள் என்ன பெயர்? போய் சொல்றோம்.
பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பான்னா? அடா அரகுற பொட்ட, உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு தள்ளிடுவேன்.
நான் அரை போட்டா, நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
ஆமாண்டா,
வெண்டக்கா
போடுற மாதிரி புட்டு புட்டு தள்ளுவேன்.
புட்டு கோயம்பேடுக்கு லோடு ஏத்து.
ஏத்துறேன்.
உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய், நான் பொல்லாத வெண்டைக்காய் மாட்டேன்.
உம்மால அதுல முக்கியமான ஆளு. உம்மால மூக்குல பூரா விட்டுடுவேன். பாப்பா, இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார். வாத்தா சிரிக்காதரா, கூட்டு வாயிலாம் பச்சு. இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே கிடையாது. அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
ஆஹா, எனக்கு இல்லையே அது முடியாது.
வாடி படுத்துக்கிட்டே எவ்வளவு முட்டை கம்முன்னு படுத்து மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுறோம்.
ஏய், ஐயோ, மண்ணே சாப்பிட்டு போடு, நீ சாப்பிடாத.
வீணா தானே மண்ணுக்கு போப்போம்.
ஆ, ஏய், போடா பாட்டு.
என்ன எங்களுக்கு கொடுத்தா என்ன? ஏய் மம்மால உன் பயிர் என்ன?
ஏங்க, என் பயிர் ஐயாறு ஐம்பதுங்க.
ஐயாரா கேட்டுக்கடா ஒன்பது.
ஐம்பது.
ஏய், என்ன பார்த்தா ஒன்பது பேரை தத்த நானா ஒன்பது
உன்னை சொல்லுவாங்களா? என்ன சொன்னாலும் சொல்லுவாங்க, உன்னை சொல்லுவாங்களா?
சொல்ல வரவனா?
ஏய், எங்க ஐயா யார் தெரியுமா?
யாரு இந்த மலேசியா போறீங்க?
மலேசியா.
யாருடா அவ?
அவன் ஊமை இருக்கான். எங்க ஐயா யார் தெரியுமா?
யார் அவ?
அவன் சீர்வதிலே சிங்கக்குட்டி,
சிங்கக்குட்டி.
பாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி.
பலே.
சிரிக்காத உங்க அம்மா செத்துடுவேன். சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா யார்?
யாருடா?
அவர் ஒரு பொட்டை ரவுடி,
ஏய், ஏய், கொட்டுறபடியா?
பேட்ட ரவுடி.
பேட்ட பேட்ட வெள்ளிமேடு பேட்டை.
ஐயோ தானா
என் புஞ்சா
இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது. தன்னன் தனிமையில் வந்திருக்கிறார். நம்மள உன் பேர் என்ன?
டேய், என் பேரை கேட்டு நீ என்ன வேற?
மாடி சனிக்கு வருதுன்னு பாக்குறேன். பாப்பா பேரை சொல்ல முடியாது.
டேய்
நாங்க கெச்சலும் நீ மிஞ்சி கொண்டே போகிறியே.
மாடு சனிக்கு வருது.
டேய், சொல்ல முடியாது போட்ட.
சொல்ல
முடியாது போட்ட.
உம்மால ஏந்து வாடா.
ஏய், அவள் பெயரை கேட்காம இந்த இடத்துக்கு போக கூடாது.
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறா.
கேளு போ. கேளாம அவளை.
அவளை தூக்கி போட்டு நக்காம
ஏய்
என்ன ஆனவங்க போடான்னு கேக்குற. அடிக்கிற அடியில உங்க அம்மா விழுக்கத்திலே அரைப்படி மூத்திரம் பேசுக்கணும். நான் போய் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் வேற சொல்ல முடியாது. முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. அடிக்கிற அடியில உங்க அம்மா உன் பாவாடை அரை போடுப்பாரு. உம்மால சூத்த கீசிடுவேன். உம்மால மூடி வாய, உம்மால வாய மூடு, உம்மால வாய மூடு, உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், வாய மூடு, உம்மால உட்கார், வாய மூடு, உம்மால உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், வாய மூடு.
இந்த பேர் இந்த பேர் வலிக்குதுடா, அடிக்காதடா, வலிக்குதுடா.
ஏய் ஏய்,
உம்மால தாலியார்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி
வார்த்தை சொல்லாமா நீ? அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்டேன்.
அவ சொன்னாளா? அவள் சொல்லவில்லை. இப்போது உன் பேரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
ஆமா, உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன?
யாப்பா
போடுறா வாய, போடுறா வாய. பேர் சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா
போடுறா வாய. ஏ, உன் பேரை சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா வாய மூட்டு கூத்தாடியா சொல்லுவாங்க.
போடுறா வாய. ஏண்டா அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சு தடிச்சுட்டு வாயை முட்டா அவ பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேளு போ.
நல்லா இருக்குதாடியே.
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். நான் கேட்டுக்கிறேன். பாப்பா
நான் கூட கூட உனக்கு வீக்கண்டா.
கற்கண்டி கற்கண்டி ஆ ஒன்லி ஒன்லி கிஸ்மி. உம்மால ஒரு டச் மீ.
No touch me.
வாடியே வாமா வாத்த வாடி தவியா புட்ட.
முடியாது. ஐயோ வேணாம்.
அம்மா
எங்க அம்மா திட்டுவாங்க.
அம்மாவும் சேர்த்து விட்டா பார்க்கலாம்.
ஏய், எங்க அண்ணன் அடிப்பான் என்ன.
வாடி. இறுதியாக கேட்கிறேன், கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
வேணாம் வேணாம். எங்க மாமா சுதாகர் மாமா இங்க வந்திருக்காங்க, திட்டுவாங்க.
சுதாகரா, சுதாகர் மாமா டேய்,
கம்முனுடா டேய்.
சுதாகர் மாமா டேய், ஏத்துற டேய்.
கம்முனுடா,
இனிமே கொண்டு
மாமிக்கு ஏற்கனவே மாமா இருக்கு. சுதாகர் மாமா.
கம்முனுடா, அடிச்சிருவேன்டா விஜய்.
இனிமுத கொண்டு இந்த இடத்துல ஒரு வேலை கிடையாது போ.
மாமா மாமா, டேய் தூர போடா. அவன் தலைய அவனை பாரா. மாமா.